اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا تنكح الأيم حتى تستأمر ولا تنكح البكر حتى تستأذن إلى آخره أو قال من صلى الله عليه وسلم. பெருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, பெண்களிடத்தில், மணப்பெண்ணிடத்தில், இரண்டாம் திருமணம் முடிப்பவர்களிடத்தில் எவ்வாறு நாம் அவர்களிடத்தில் இந்த ஒப்பந்தங்கள் கேட்பது, கன்னித்தன்மையாக முதல் திருமணம் முடிக்கக்கூடிய பெண்களிடத்தில் எப்படி நாம் ஒப்பந்தங்கள் கேட்பது, இந்த ஈஜாபுல் கபூல் என்று சொல்வார்கள். ஏனென்றால் இந்த இரண்டு நபர்களிடத்திலும் கேட்கக்கூடிய முறைகளை பார்க்கும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கன்னி கழிந்த பெண்ணை அவளது வெளிப்படையான உத்தரவு பெறப்படாமல் மணம் முடித்து கொடுக்க வேண்டாம். கன்னி பெண்ணிடம் ஏதேனும் ஒரு முறையில் அனுமதி பெறாமல் மணமுடித்து கொடுக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். மக்கள் அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கன்னி பெண்ணின் அனுமதியை எவ்வாறு பெறுவது, அவள் வெட்கப்படக்கூடுமே என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவள் மௌனமாக இருந்து இருப்பதே அவளது சம்மதமாகும் என்று கூறினார்கள். இதுபோல ஹதீதுகள் பல்வேறு ஹதீதுகளை சுட்டி காட்டுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களும் இதே போன்றுதான் ஹதீஸ முன்மொழிகிறாங்க. அப்ப இரண்டாம் திருமணம் முடிக்கக்கூடிய பெண்ணாக இருந்தால் மறுமணம் முடிக்கக்கூடிய பெண்ணாக இருந்தால் அவர்கள் அவர்கள் தெளிவாக வெளிப்படையாக சொல்ல வேண்டும், வாய்மொழியாக சொல்ல வேண்டும். நான் இவரை திருமணம் முடித்துக் கொள்வதற்கு சம்மதம் என்பதாக அவர்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டும். அவங்க மௌனமாக இருந்து தலையசைப்பதை வைத்தா நம்ம அதை உறுதி செஞ்சிட முடியாது. ஏன்னா யாருடைய பிரஷர் அங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் மெயின் முக்கிய காரணம். வந்து அவர்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடியதற்கு காரணம் யாருடைய வற்புறுத்தலும் இருந்திடக்கூடாது. எந்த ஒன்றைக்குமே ஆசுபசத்திற்கு இவர்கள் அடிபணிந்து விடக்கூடாது. ஓப்பனாக இங்க சொல்லணும், டிக்ளரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதான். அதே சமயத்துல கன்னி பெண்ணாக இருக்கக்கூடிய சமயத்துல முதல் திருமணம் முடிக்கக்கூடிய அந்த பெண்கள் இருக்கின்றார்கள். கொஞ்சம் பெண்களுக்கு உரிய ஒரு சுபாவம் வெக்க சுபாவம் என்பது உண்டு. முதல் திருமணம் முடித்தவர்களுக்கு வெட்கம் இருக்காதுன்னு இல்லை, அவர்கள் பல்வேறு விஷயங்களை பற்றி அவர்கள் தெரிந்திருப்பார்கள் திருமணத்திற்கு பின்னால். அதனால அவங்க வெளிப்படையாக அவங்க சொல்ல முடியும். இவர்கள் வந்து முதல் திருமணம் முடிக்கக்கூடியவர்கள், இவர்கள் வெட்கப்படுவாங்க. அதனால அவங்க சொல்றதற்கு கூச்ச சுபாவங்கள் அதிகமாக இருக்கும் என்பதின் காரணத்தினால என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹி சொன்ன. அப்ப அவங்க எப்படி நம்ம கேட்கறது யார் ரசூலுல்லாஹ் என்ன, அவங்க மௌனமாக இருந்தாலே போதும். ஏன்னா அந்த முகத்துடைய பாவனைகளை வைத்து நாம் விளங்கிக் கொள்ளலாம். அவர்கள் என்ன சொல்கின்ற, என்ன செய்தியை சொல்ல வருகின்றார்கள் என்பதை முகத்தை வைத்து நாம் கணித்துக் கொள்ளலாம். அவர்கள் மௌனமாக இருக்கும் பொழுது ஒரு புன்னகை சிரிப்புடன் மௌனமாக இருக்கின்றார்கள் என்றாலே தெரிந்து கொள்ளலாம், இவங்க சரி திருமணத்திற்கு இவங்க சம்மதிக்கிறாங்க. இறுகிய முகத்துடன் அதே சமயத்தில் இருந்தாங்க அப்படின்னால அப்ப தெரிஞ்சிடும் இவங்க இந்த இதுக்கு வந்து ஒரு உறுதியான ஒரு அனுமதி இல்லாத அளவில் தான் இருக்கிறாங்க. அவர்களுடைய ஒப்புதல் இல்லாமல் செய்யப்பட்டால் திருமணமே செல்லாது. அதான் நம்ம ஒண்ணு வழங்க வேண்டியது. எதை போய் அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம், இரண்டு சாட்சிகளை வைக்கப்பட்டு, பெண் வீட்டில் ஒரு சாட்சியும் மாப்பிள்ளை வீட்டில் ஒரு சாட்சியும் வைக்கப்பட்டு, அவர் வக்கீலையும் அனுப்பப்பட்டு மூன்று நபர்கள் சென்று அந்த பெண்ணிடத்தில் கையெழுத்து வாங்க செல்வார்கள். இவர்கள் செல்லக்கூடியவங்க அந்த கொடுத்து நீங்க கையெழுத்து வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு இவங்க இங்கிட்டு பேசிக்கிட்டு நின்றக்கூடாது. ரெண்டு பேரும் அங்க என்ன நடக்குதுங்கிறத ரெண்டு பேரும் சென்று பார்க்கணும். கையெழுத்து வாங்கக்கூடியவங்க. அதனால்தான் இவர்கள் தெளிவான நபர்களாக, சாட்சிகளாக அனுப்பக்கூடியவர்கள் தெளிவானவர்களாக செல்லணும். இதை இருக்கக்கூடியவங்க வயசுலேயே மூத்தவங்க ஒருத்தவங்க சாட்சியா போட்டு அனுப்பிச்சு விடுங்க.
அப்படின்னு சாட்சியா போட்டு அனுப்பிச்சிடக்கூடாது. தெளிவான நபர்களாக இருக்க வேண்டும். இவர்களால் கிரகிக்க முடியக்கூடிய அளவிற்கு உள்ள நபர்களை சாட்சிகளாக போட்டு அனுப்ப வேண்டும். அவர்கள் சாட்சிகள் சென்று அங்க உள்ளக்கூடிய விஷயங்கள் அந்த பெண்ணை கவனிக்க வேண்டும். எப்படி சொல்கின்றார்கள், என்ன செய்கின்றார்கள் என்று இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லணும். இன்னாருடைய மகன் இன்னாரை இத்தனை பவுன் மகருக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சாட்சிகளாக இருந்து உன்னுடைய தந்தை வக்கீலாக இருந்து உனக்கு திருமணம் முடித்து கொடுக்கிறதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்கணும். கேட்டா அந்த பெண் சொல்லிச்சுன்னா, மௌனமாக இருந்துச்சுன்னா, மௌனமாக இருக்குது கன்னி பெண்ணாக இருந்தால் அப்ப உடனே சரி கையெழுத்து போடுறதுக்கு நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். எதை படித்தோம் எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நல்பாக்கியத்தை வல்லவன் நம் அனைவருக்கும் தந்தார் அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.